நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், நாம செய்யற ஒவ்வொரு வேலையும் நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு நாம நம்புறோம். ஆனா அது உண்மையா? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
உங்க செயல்களை உண்மையில கட்டுப்படுத்துறது யாரு? நான் தான் உடனே பதில் வரும் இல்லையா? ஆனா சில பழமையான ஞான நூல்கள் என்ன சொல்லுது தெரியுமா? இதுக்கான பதில் நாம நினைக்கிறதை விட ரொம்பவே ஆச்சரியமானதா, ஏன் ஒருவேளை கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம்னு சொல்லுது.
இந்த பதிலை கண்டுபிடிக்கணும்னா நாம ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அது என்னன்னா, நம்மளோட சொந்த உடலை பத்தின நம்மளோட புரிதல்.
பொதுவா நாம எப்படி நினைக்கிறோம்? நம்ம உடம்புங்கிறது ஒரு வீடு, அதுக்குள்ள ஆன்மாங்கிறது வாடகைக்கு இருக்கிற மாதிரி. ஆனா அந்த ஞானம் என்ன சொல்லுதுன்னா, உடலும் உயிரும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லுது. உங்க உடம்பு வெறும் சத எலும்பால ஆன ஒரு ஜட பொருள் இல்லைங்க, அதுவே உயிர் சக்தியோட ஒரு உணர்வுள்ள வெளிப்பாடு. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நம்ம உடம்ப நாம ஓட்டுற ஒரு மிஷினா பாக்கறத நிறுத்திட்டு அதுவே ஒரு உயிருள்ள அறிவார்ந்த ஒரு ப்ராசஸ்னு உணர ஆரம்பிக்கணும். பாருங்க, இந்த ஒரு புரிதல் அடுத்து நம்ம பார்க்க போற ஒரு பெரிய கான்செப்டை புரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, உடலை பத்தின நம்ம புரிதலை மாத்தி அமைச்ச மாதிரி இன்னொரு பெரிய விஷயத்தையும் நாம அலசி ஆராய வேண்டியிருக்கு. அதுவும் பரவலா தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு விஷயம். அதுதாங்க கர்மா.
கர்மானா உடனே நமக்கு என்ன தோணும்? நல்லது செஞ்சா புண்ணியம், கெட்டது செஞ்சா பாவம்னு ஒரு கணக்கு வழக்கு மாதிரி தான் நினைப்போம். ஆனா இந்த நூல் அதை முழுக்கம் வேற மாதிரி பாக்குது. கர்மானா என்ன தெரியுமா? அது உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள், நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களோட ஒரு மொத்த தொகுப்பு. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா அது ஒரு ஆழமான கண்டிஷனிங். அந்த கண்டிஷனிங் தான் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ரியாக்ஷன்ஸை தானா தீர்மானிக்குது.
சரி, கர்மாங்கிறது நம்மளோட கண்டிஷனிங் தான், நம்ம மனப்பழக்க வழக்கம் தான் அப்படின்னா அது ஏன் இவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்குது?
ஏன்னா நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம பழைய அனுபவங்களை வச்சு நாம உருவாக்கின கருத்துகள், இன்னொரு பக்கம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம சந்திக்கிற நிஜம். இது ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற இந்த உள் சண்டை தான் வெளியில துன்பமா தெரியுது. ஓகே, இந்த உள்நாட்டு போரை நடத்துறது யாரு? இங்க தான் இந்த நூலோட மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு நம்ம வரோம். எல்லா போராட்டத்துக்கும் மூல காரணமா இருக்கிற அந்த நான் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதை. இந்த நூல் இத நான்னு சொல்லுது. யாருப்பா இந்த நான்? அதுதாங்க நான் யோசிக்கிறேன், நான் கோபப்படுறேன், நான் இதை செய்ய போறேன்னு ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு உணர்ச்சியையும் தனக்கு சொந்தம் கொண்டாடுற ஒரு மாயையான மையம். இந்த மூல நூல்ல இருந்து ஒரு வரி இத ரொம்ப அழகா சொல்லுது. செய்பவன் நான் என்னும் அகங்கார பெருநோயால் நீ துன்பத்தில் கட்டுண்டுள்ளாய். நல்லா கவனிச்சிங்களா? நீங்க செய்யற செயலை நோயின்னு சொல்லல, அந்த செயலை நான் தான் செய்யறேன்னு உரிமை கொண்டாடுறது தான் நோயின்னு சொல்லுது.
இந்த நான் எப்படி நமக்கு கஷ்டத்தை உருவாக்குதுன்னு பார்க்கலாமா? வெளியில ஏதோ ஒண்ணு நடக்குது, உடனே நம்ம உடம்புல இயல்பா ஒரு உணர்ச்சி வருது, கோபம்னு வச்சுக்குவோம். அடுத்த செகண்டே இந்த நான் உள்ள குதிச்சு நான் கோபமா இருக்கேன்னு அதுக்கு ஓனர்ஷிப் எடுத்துக்குது. அவ்வளவுதான். அது வரைக்கும் ஒரு சாதாரண எனர்ஜியா இருந்தது, இப்போ என்னோட தனிப்பட்ட பிரச்சனையா ஒரு போராட்டமா மாறிடுச்சு.
இந்த நூல் இத விளக்க ஒரு சூப்பரான உருவகத்தை பயன்படுத்துது. செயல்ங்கிறது ஒரு மரம்னா இந்த நான்கிறது அதோட நிழல் மாதிரி. நிழலு எப்பவும் மரத்தை ஒட்டியே தான் வரும். ஆனா அதுதான் மரத்தை உருவாக்குச்சுன்னு தப்பா நம்பும். நம்ம நானும் சரியா இதே மாதிரி தான்.
அப்போ இந்த நான்கிற மாயை தான் பிரச்சனைனா இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? இந்த நூல் இதுக்கு ஒரு ஆச்சரியமான தீர்வு சொல்லுது.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. செயல்களை செய்யறதுக்கு நான் ஒரு ஆளே இல்லைன்னா அப்புறம் எப்படி வேலைகள் நடக்கும்? வாழ்க்கை எப்படி போகும்? அதுக்கான பதில் ஸ்வதர்மம்ங்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்கு. ஸ்வதர்மம்னா என்ன? அது தன்னிச்சையான இயல்பான செயல். அதாவது நாங்கிற அகங்காரம் தலையிடாம அந்தந்த கணத்துக்கு என்ன தேவையோ அதுவா நடக்கிறது. இது நீங்க பிளான் பண்ணி செய்யறதில்ல, மாறா உங்க மூலவா நடக்கிற ஒரு செயல். இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம் இல்லையா?
இந்த ரெண்டு விதமான செயல்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அகங்காரத்தோட செயல், அதாவது கர்மா, எப்பவும் பழைய பயத்தையும் எதிர்கால ஆசையும் வச்சுதான் நடக்கும். அதனால அது ஒரு பாரமா மாறிடும். ஆனா ஸ்வதர்மம், அந்த தன்னச்சியான செயல், எந்த சிரமமும் இல்லாம அந்தந்த நேரத்துக்கு சரியா பொருந்தி சுதந்திரத்தோட வெளிப்பாடா இருக்கும்.
அப்படியான இந்த அகங்காரத்துல விடுபட்டு இப்படி தன்னிச்சையா செயல்படுற ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த நிலையை விவரிக்கிற கடைசி பகுதிக்கு நம்ம இப்ப வந்திருக்கோம்.
இந்த புரிதலோட உச்சக்கட்டத்துல வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த நூல் அத சமாதி வாழ்வுன்னு சொல்லுது.
சமாதி வாழ்வுன்னா அது ஒரு ஆழ்ந்த சமநிலை. அதாவது இன்பம் துன்பம், புகழ்ச்சி இகழ்ச்சின்னு வாழ்க்கையில வர்ற எல்லா ஏற்ற இறக்கங்களையும் எந்த போராட்டமும் இல்லாம முழுமையான சமநிலையோட ஏத்துக்கிற ஒரு நிலை. இந்த நிலையில வாழ்க்கை எப்படி இருக்கும்னு இந்த ஸ்லைடு காட்டுது பாருங்க. செயல்களுக்கு நான் உரிமை கோராததால உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டமே நின்னுடுது. எது நடந்தாலும் அதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. செயல்கள் எல்லாமே சிரமம் இல்லாம இயல்பா நடக்குது. இதோட விளைவு ஒரு ஆழ்ந்த, யாராலும் அசைக்க முடியாத ஒரு அமைதி.
அப்போ இந்த முழு பயணத்தோட சாராம்சம் இதுதாங்க. உண்மையான சுதந்திரங்கிறது நம்ம அகங்காரமான நான் விரும்புறதெல்லாம் கிடைக்கிறதுல இல்ல, மாறா அந்த நான்கிற மாயையிலிருந்து விடுபடுறதுல தான் இருக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்கிறேன். ஒருவேளை உண்மையான சுதந்திரம்ங்கிறது வாழ்க்கையை இன்னும் அதிகமா கண்ட்ரோல் பண்றதுல இல்லாம அந்த கண்ட்ரோல் நம்ம கையில தான் இருக்குங்கிற மாயைய கைவிடுறதா இருந்தா எப்படி இருக்கும்?